போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பது பற்றிய ஆராய்வு. பல சர்ச்சைக்குரிய தகவல்களை அடுத்தடுத்து அம்பலப்படுத்திய செவ்வந்தி. மாணவர்களுக்கு கல்வி அமைச்சின் மகிழ்ச்சி தகவல். பணப்பொதியுடன் சிக்கிய சந்தேக நபர். தற்போது நாடு எதிர்கொண்டுள்ள தேசிய பேரழிவான போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் தேசிய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு சபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் முதன்முறையாக நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான கடந்த பதிமூன்றாம் திகதி முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டு திட்டத்துக்காக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதுடன் இந்த திட்டத்தை செயல்படுத்த தேசிய செயற்பாட்டு சபையை நிறுவ முன்மொழியப்பட்டது. அதன்படி கூடிய தேசிய செயற்பாட்டு சபை போதைப்பொருள் வலையமைப்பை ஒழித்தல், அதற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு, போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் பங்களிப்பை பெறுதல், பொதுமக்களை அறிவூட்டுவதற்காக வெகுஜன அமைப்புகளின் பங்களிப்பு மற்றும் ஊடக பிரச்சாரத்தை செயல்படுத்துதல் குறித்து முக்கியமாக கவனம் செலுத்தியது. இந்த செயற்பாட்டு சபையை நிறுவுவதன் பிரதானமாக நோக்கத்தை விளக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, போதைப்பொருள் அச்சுறுத்தலால் இளைஞர் சமூகம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கை தற்போது ஆபத்தில் உள்ள விதம் மற்றும் அது எவ்வாறு ஒரு சமூக பொருளாதார பேரழிவாக மாறியுள்ளது என்பது குறித்து எடுத்துரைத்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் ஆதரவை பெறுவதன் முக்கியத்துவத்தையும் முழு நாட்டையும் ஒன்றிணைக்கும் இத்தகைய விரிவான திட்டத்தை தொடங்குவதன் முக்கியத்துவத்தையும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற மத தலைவர்கள் பாராட்டினர். பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால, அமைச்சின் செயலாளர் D W R B Seneviratne, சுகாதார அமைச்சின் செயலாளர் கலாநிதி அனில் ஜெயசிங்க, கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ, போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, விமானப்படை தளபதி ஏர்வைஸ் மார்ஷல் வாசுபந்து எதிரிசிங்க, கடற்படை தளபதி vice admiral B A K S B Banagoda முதலான பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தி கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவினரால் தற்போது தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். விசாரணையின் போது முன்னாள் காதலர் மற்றும் போதைப்பொருள் கடத்தல்காரரான ஒருவரின் மூலம் கேகல்பத்ர பத்மே எனப்படும் ஒருவரை அறிந்து கொண்டதாக தெரிவித்தார். கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் துப்பாக்கிதாரி என்று கூறப்படும் சமிந்த தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாகவும் இசாரா விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை செய்து கொள் என்று பத்மே தனக்கு கூறியதாக தெரிவித்த அவர், கெகல்பத்ர பத்மே உடனான நட்பு காரணமாக கொலைக்காக எந்த பணமும் பெறவில்லை என்றும் விசாரணை அதிகாரிகளிடம் தெரிவித்துள்ளார். மேலும் கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்ட அதே நாளில், அதாவது கடந்த பிப்ரவரி பத்தொன்பதாம் திகதி இரவு தான் வெலிப்பென்ன பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் இரவு தங்கியிருந்ததாகவும், அடுத்த நாள் கெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய நண்பர் ஒருவரின் தொடங்கொட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் ஒன்றரை மாதங்கள் தங்கியிருந்ததாகவும், ஏப்ரல் பதிமூன்றாம் திகதி தொடங்குடவில் இருந்து மெத்தனிய பிரதேசத்தில் அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு சென்றுள்ளதாகவும் தெரிவித்தார். புத்தாண்டு காலம் என்பதால் போலீஸ் அதிகாரிகள் வருட பணி செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்ததால் அன்றைய தினத்தை அவர்கள் தெரிவு செய்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு தங்கியிருந்த அவர் மே மாதம் ஆறாம் திகதி, அதாவது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெற்ற நாளில் யாழ்ப்பாணம் நோக்கி சென்றுள்ளதாக போலீசார் கண்டறிந்துள்ளனர். அந்த காலத்தில் தான் எந்த ஒரு கையடக்க தொலைபேசியையும் பயன்படுத்தவில்லை என்று இசாரா தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வெலிப்பென்ன வீட்டிலுள்ள உரிமையாளர், அவருடைய மருமகன் மற்றும் அலுத்கம போலீஸ் கான்ஸ்டபிளையும் கொழும்பு குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. அத்துடன் தொடங்கொட வீட்டில் அடைக்கலம் கொடுத்த நபரையும் மேத்தனிய பிரதேசத்தில் அவருக்கு அடைக்கலம் கொடுத்த வீட்டில் இருந்த பெண்ணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். எவ்வாறாயினும் அந்த கைது செய்யப்பட்ட பெண் ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தின் ஊழியரின் மனைவி என்று போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகள் மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்னவின் வழிகாட்டுதலின் கீழ் கொழும்புக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிசாந்த சில்வாவின் மேற்பார்வையில் கொழும்பு குற்றப்பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த கல்வியாண்டில் தரம் ஒன்று மற்றும் தரம் ஆறு மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கப்படாது என்று கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்று கல்வி பிரதி அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி தரம் ஒன்று, தரம் ஆறு மாணவர்களுக்கு சுயகற்றல் கையேடுகள் வழங்கப்படும் என கல்வி பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சுயகற்றல் கையேடுகள் தற்போது அச்சிடப்படுகின்றன. இதனால் இந்த தரங்களில் கற்கும் மாணவர்களுக்கான புத்தக பைகளின் எடையும் குறைக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் மத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பண்டிகைக்கு மறுநாளான இருபத்தி ஓராம் திகதி விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மாகாண ஆளுநரால் குறித்த விசேட விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
போதைப்பொருள் கடத்தல் மூலம் சம்பாதித்து பல மில்லியன் ரூபாய் பணத்தை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நேரத்தில் சந்தேக நபரிடமிருந்து இரண்டு கிராம் முன்னூறு மில்லி கிராம் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டுள்ளது. பொலனறுவை போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நேற்று மதியம் பொலனறுவை போலீஸ் பிரிவின் பேந்திவேவு பகுதியில் மேனம்பட்டி மோப்பநாய் பிரிவின் அதிகாரிகளுடன் இணைந்து நடத்தப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பேந்திவேவு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பாக பொலனறுவை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் நல்லூரில் அமைந்துள்ள இலங்கை அரசின் பழமை வாய்ந்த மந்திரிமனை கடந்த மாதம் கனமழையால் பகுதியாக சிதறி சேதமடைந்தது. அதனால் மந்திரிமனையின் வாய்ப்புற கூரையை அகற்றி மழைக்கால சேதத்தில் இருந்து பாதுகாப்பதற்கான வேலைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த செயல்பாடு யாழ்ப்பாண தொல்பொருள் திணைக்களம் மற்றும் காணி உரிமையாளர்களுடன் இணைந்து முன்னெடுக்கப்படுகின்றது. முன்னாள் ஆணையாளர் மேலும் நெருங்கிய அயலவராகவும் இந்த பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். மந்திரிமனை புனரமைப்பு மற்றும் பாதுகாப்பதற்கான செயல்முறைகள் மக்களின் பாரம்பரிய மரபுகளை காப்பாற்றும் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் எல்லைக்கு அருகே நடந்த வான்வழி தாக்குதலில் மூன்று ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இதனையடுத்து அடுத்த மாதம் பாகிஸ்தான் மற்றும் இலங்கையுடன் நடைபெறவிருந்த முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் இருந்து விலகுவதாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது. நாட்டின் மூன்று உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் பாகிஸ்தான் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டதை அடுத்து இந்த முடிவை எடுத்ததாக அந்த நாட்டு கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. வீரர்கள் நட்பு போட்டியொன்றில் பங்கேற்பதற்காக பாகிஸ்தான் எல்லையில் உள்ள கிழக்கு பக்திகா மாகாணத்தில் உள்ள ஒர்கனிலிருந்து சரானாவுக்கு பயணித்ததாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது. ஒர்கனில் உள்ள தங்கள் வீட்டுக்கு திரும்பிய பின்னர் அவர்கள் ஒன்று கூடல் ஒன்றின் போது குறிவைக்கப்பட்டனர் என்று தெரிவித்த ஏசிபி அதனை பாகிஸ்தான் ஆட்சியால் மேற்கொள்ளப்பட்ட கோழைத்தனமான தாக்குதல் என்று விவரித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை கொல்லப்பட்ட மூன்று வீரர்களையும் கபீர், சிப்கத்துல்லா மற்றும் ஹாரூன் என பெயரிடப்பட்டுள்ளதுடன் இந்த தாக்குதலில் மேலும் ஐந்து பேர் கொல்லப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளது. இருப்பினும் சில ஊடக அறிக்கைகளின்படி கிரிக்கெட் வீரர்கள் உட்பட எட்டு பேர் கொல்லப்பட்டதாகவும் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் குறித்த மேலதிக விவரங்களை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை வழங்கவில்லை. பாதிக்கப்பட்டவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் அடுத்த மாதம் நவம்பர் பதினேழு முதல் இருபத்தி ஒன்பது வரை ராவல்பிண்டி மற்றும் லாகூரில் நடைபெறவுள்ள முத்தரப்பு டி டுவெண்டி தொடரில் இருந்து விலகுவதற்கு முடிவெடுத்ததாக ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் சபை தெரிவித்துள்ளது.
மேலும் ஆப்கானிஸ்தானின் விளையாட்டு சமூகம், அதன் விளையாட்டு வீரர்கள் மற்றும் கிரிக்கெட் குடும்பத்துக்கு இது ஒரு பெரிய இழப்பாக கருதுவதாகவும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் ஒற்றுமையையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அது குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒடுக்குமுறையாளர்களால் அப்பாவி பொதுமக்கள் மற்றும் எமது உள்ளூர் கிரிக்கெட் வீரர்கள் படுகொலை செய்யப்பட்டது ஒரு கொடூரமான மன்னிக்க முடியாத குற்றம் என்று ஆப்கானிஸ்தான் சர்வதேச கிரிக்கெட் வீரர் பசக்சாக் பாருக் பேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். மற்றொரு சர்வதேச வீரரான முகமது நபி இந்த சம்பவம் பக்திகாவுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் குடும்பத்துக்கும் தேசத்துக்கும் ஏற்பட்ட துயரம் என்று தெரிவித்துள்ளார்.